ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. கர்த்தருடைய நாமம் உங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படும். கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து கர்த்தர் உங்களை நடத்தி உங்களை மேன்மைப்படுத்துவார். ஒரு வசனத்தை வாசிக்கட்டுமா? Ezekiel 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, எங்கள் வசனம் சொல்லுகிறது, நான் துன்மார்கனுடைய மரணத்தை நான் விரும்புகிறது இல்லை. ஒருவேளை நீ துன்மார்க்கமான காரியத்தை பண்ணிட்டீங்களா? ஐயோ, நான் செய்த பாவத்திற்கு மரணம் தான் முடிவு, ஐயோ இந்த காரியத்தினால் நான் தற்கொலை பண்ணி செத்துலாம்னு நினைக்கிறேன், எனக்கு இது ரொம்ப வேதனை, நான் துன்மார்க்கமாக ஜீவிச்சிட்டேன், இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கலங்குறீங்களா? ஆண்டவர் சொல்ல, துன்மார்கனுடைய மரணத்தை அவர் விரும்புகிறவர் அல்ல. வசனம் சொல்லுகிறது, துன்மார்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். நீ திரும்பி பிழைக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். நீ மனம் திரும்பி கர்த்தர்கிட்ட, ஆண்டவர் நான் செஞ்ச பாவத்தை மன்னிச்சிடுங்க, என்னுடைய அக்கிரமத்தை மன்னிச்சிடுங்க, என் துன்மார்க்கமான காரியத்தை மன்னிச்சிடுங்கப்பான்னு அறிக்கை செய்து ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உனக்கு இறங்கி மறுபடியும் கர்த்தர் உன்னை உயிர்ப்பிப்பார், மறுபடியும் உனக்கு இரக்கம் செய்வார். உன்னுடைய அக்கிரமத்தை மன்னித்து உன்னுடைய மீறுதல்களை மன்னித்து கர்த்தர் உனக்கு இரக்கம் செய்து உன்னை விடுவித்து உன்னை ஆசீர்வதிப்பார். அதான் பைபிள் சொல்லுகிறது, மறுபடியும் பிழைப்பதையே கர்த்தர் விரும்புகிறார். அதுவும் அவர் சாதாரணமாக சொல்லுங்க, என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகினாலே அது கீழே நீங்கள் படித்து பாருங்க, நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார். பாருங்க, நீங்கள் ஏன் சாகணும்? நீங்கள் ஏன் சாகணும்? நீங்கள் சாகிறத நான் விரும்பலை. ஆண்டவர் அதை சொல்ல, நீ சாகிறத நான் விரும்பலை, நீ மனம் திரும்பு, பொல்லாத வழிகளை விட்டு திரும்பு, உங்கள் காரியத்தை விட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்கப்பான்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டு மனம் திரும்பி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களை மறுபடியும் உயிர்ப்பிக்க செய்வார். மறுபடியும் நீ எழும்பும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். மரணத்தை விட்டு மனம் திரும்புங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். பாவத்தை விட்டு மனம் திரும்புங்க, மரணம் உங்களை விட்டு ஓடிடும். சரிங்களா? சாகிறத கர்த்தர் விரும்பலைங்க. நான் செஞ்ச பாவத்துக்கு தண்டனை இதுதான் நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல தகப்பனே, இந்த பிள்ளையுடைய பாவத்தை மன்னிங்க. இந்த மகனுடைய பாவம், இந்த மகளுடைய பாவம், இந்த அக்கிரமத்தை மன்னித்து கர்த்தர் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்குங்கப்பா. கழுவுங்க. ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா. ராக்கா நாசி ஓ ரந்தலமா தியாந்தரா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கழுவுங்க இந்த மகனுடைய பாவத்தை, இந்த மகளுடைய பாவத்தை கழுவுங்கப்பா. கர்த்தர் சுத்திகரிங்க, மறுபடியும் ஒரு புது வாழ்வை தாங்கப்பா. ஹல்லேலூயா. பொல்லாத வழிகளை விட்டு இந்த பிள்ளைகள் மனம் திரும்பி ஒப்பு கொடுக்குறாங்க. கர்த்தர் இரக்கம் செய்யும். Thank you Lord. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்ல, நான் மறுபடியும் உனக்கு நான் இறங்குவேன்.
மறுபடியும் கர்த்தர் நான் உனக்கு இறங்குவேன். ஜீசஸ் சந்தரா, உன் அக்கிரமத்தை மன்னித்து உன் மீறுதல்களை கர்த்தர் நான் மன்னித்து மறுபடியும் என் கரத்தில் உன் நான் தூக்கி எடுப்பேன். என் மகனே, என் மகளே, நீ சோர்ந்து போகாதே. ரக்காலா சந்தரபா, ரத்தாம்பரம் போல் இருக்கிற உன்னுடைய பாவத்தை நான் மன்னித்து உனக்கு இரக்கம் செய்கிறேன். நான் உன்னை விடுவித்து உன்னை கனப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ மரித்து போவதற்கு நான் விடமாட்டேன். உனக்கு ஜீவனையும் பலனையும் நான் கூட்டி கொடுத்து உன்னை எழும்பி மறுபடியும் நடக்கும்படி, மறுபடியும் நீ எனக்காக சாட்சியாக நிற்கும்படி உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன். Thank you Lord. நீர் அப்படியே செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய வாக்குத்தத்தம் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். கர்த்தர் நடத்தும், அற்புதங்களை செய்யும். தாழ்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் இறங்குவார், அற்புதங்களை செய்வார். பயப்படாதீங்க. ஆமேன். Praise the Lord.